ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது எங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் velankanni வந்து கிளம்பிட்டோம், ரெடி ஆகிட்டோம்.
ரெடி ஆயிட்டோம்.
ஸோ velankanniக்கு ரெடி ஆகி இங்கே பேக்கிங்லாம் வந்து பக்காவாக வந்து பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து velankanni கிளம்புறோம். அங்கே போயிட்டு நம்ம வந்து சர்ச்சுக்கு மெயினாக சர்ச்சு, அதுக்கப்புறம் ஃபுட்டு, அப்புறம் fun, lot of fun.
வச்சு எல்லாமே
So எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கவர் பண்ண போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா velankanniக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து இந்த விலாக் வந்து பண்ண போகிறோம். அங்கே வந்து எந்த ஹோட்டல் பெஸ்ட்டு, ஃபுட்டெல்லாம் எங்கே சாப்பிட்லாம், சீ ஃபுட்லாம் எங்கே சாப்பிட்லாம், டீ காஃபி, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம்.
எங்கெங்க நல்லா இருக்கும், காஃபி முறை கொண்டு
பார்க்க போறோம்.
என்ன நான்சி, நீ எதாவது சொல்கிறேன் நான்சி?
ஆமா, சூப்பரா எல்லாமே பண்ணுவோம்.
அப்படியா, கிளம்பலாமா?
கிளம்பலாம். ரெடியா ஜாமான் நாங்க ஆட்டோ பிடிக்கிறோம்.
ஸோ வா வாங் வாங்க நம்ம இந்த velankanni vlog எங்களோடய வந்து ட்ராவல் பண்ணுங்க.
வேண்டிட்டு சாப்பிட போறோம்.
ஸோ லாட் ஆஃப் ஃபன்லாம் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா இருக்கணும்.
ஸோ ஃபன் எலமெண்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா நான் கவர் பண்ணுறேன்.
நாங்க என்ன
ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கமே
ஹாய் ஹாய், Velankanni vibes started.
ஹாய் சொல்லுங்க.
ஆமா,
வேளாங்கண்ணிக்கு போறேன், வேளாங்கண்ணிக்கு போறேன், வேளாங்கண்ணிக்கு போறேன்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான்சி அம்மாலாம் வந்துட்டாங்க. நான்சி அம்மா இங்கே ஒரு ரெண்டு பேர் ஜாயின் பண்ணிக்கினாங்க.
எங்க அப்பா பேக்க பாருங்க இங்க.
ஹலோ, எங்கேருந்து வரீங்க? பாண்டிச்சேரியிலேருந்து வரீங்களா? பாண்டிச்சேரியிலேருந்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் வரீங்கன்னு சொல்கிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து velankanni போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்ன நான்சி, நீ ரெடியா?
நான் ரெடி. பஸ்ஸுக்கா வெயிட்.
நான் ரெடி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்.
நானும் ரெடி. யாருமே இல்லாத
ஸோ இந்த இடத்துல வந்து பஸ்ஸு வரும்னு சொல்லியிருக்காங்க.
பிஸ்கெட் வச்சிருக்கோம்.
தூங்கியே இருந்திருக்க மாட்டாங்க.
இவங்க தான் நான்சியோட அம்மா.
ஏன் தெரியாத யாருக்கும்? எங்க அம்மா யாருக்கும் தெரியாது.
இவங்க நான்சியோட சித்தி.
உங்க ரெண்டு பேருக்குமே பாப்பி.
velankanniக்கு பஸ் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து எட்டு முப்பதுக்கு வந்து வந்தது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து velankanni போகாது, காரைக்காலுக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நம்ம காரைக்கால்லேருந்து தான் velankanni போனோம். ஸோ இங்கேருந்து காரைக்காலுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ velankanni வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வழக்கமாக ரூம் எடுத்து தங்குற இடத்துக்கு வந்து போயிட்டுருக்கோம்.
வாங்க வாங்க வாங்க, ஆல்வேஸ் தேர்ட் ஃப்ளோர்.
அம்மா, இப்ப நீங்க நீங்க
வாங்க.
மம்மி மம்மி மம்மி,
ஏய், இதுதான் நம்ம ரூம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ரூமுக்கு வந்து வந்துட்டோம்.
என்ன காட்டுங்க நீங்க.
ஸோ பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எங்களுக்கு அடிச்சுது. காரைக்கால் வந்துட்டு காரைக்கால்லேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டோம். என்ன நான்சி, நான்சிலாம் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிறா. இப்போ என்ன அடுத்த வேலை என்ன? சாப்பாடு.
வியூ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சர்ச்சு தெரியுதா? நண்டு பர்றி.